Hi friends, welcome to dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே ஆரோக்கியமான ஒரு காலை உணவு தாங்க. அரிசி இதெல்லாம் சேர்க்காம ரொம்பவே அருமையாக ஒரு ஆரோக்கியமான உணவு தாங்க. அதுக்கு வந்து இன்றைக்கி ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு எடுத்திருக்கேங்க. நம்ம எந்த கப்பில் எடுக்கிறோமோ அதே அளவில் மீதமுள்ள எல்லா பொருட்களையும் எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி டம்ளரில் தாங்க மெஷர் பண்ணி ஒரு டம்ளர் அளவுக்கு கம்பு உள்ளே சேர்த்துருக்கீங்க. நல்லா சுத்தமாக கல் தூசி எதுவும் இல்லாமல் நல்லா சுத்தமான கம்பு தாங்க. அதுலேயே வந்து ஒரு கால் டம்ளர் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்கலாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் சரியாக இருக்கும். அரிசியெல்லாம் எதுவும் தேவையில்லைங்க. அடுத்ததை வந்து ஒரே ஒரு ஸ்பூன் அளவுக்கு மட்டும் வெந்தயம் உள்ள சேர்த்துக்கலாம். வெந்தயம் சேர்த்தா நம்ம வந்து நல்லா இந்த பணியாரம் நல்லா செவந்து நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். இப்போ இது நல்லா சுத்தமாக அலசிட்டு இதை ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 3 மணி நேரம் நல்லா ஊறட்டுங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் நல்லா சூப்பராக ஊறியாச்சு. இன்னும் இது நல்லா சுத்தமாக அலசிட்டு இதை வந்து ஒரு மிக்சர் ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இது நிறைய இருக்கிறனால கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 2 பேட்சஸாக போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா வந்து ஸ்மூத்தாக அரைச்சிக்கலாம். கொர கொரப்பாக இல்லாமல் நல்லா நைஸாகவே அரைச்சி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் போல் தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது வந்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. அரைச்சி வந்தாச்சு. இப்போ இது ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு மீதமுள்ள அந்த கம்பு உளுந்து அதையும் சேர்த்துட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் மாவு அரைச்சி எடுத்துக்கலாங்க. மீதமுள்ள எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நைஸாக மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. தண்ணி வந்து இப்போ அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டாங்க. இந்த அளவுக்கு மட்டும் நம்ம சேர்த்துட்டு உப்பு மட்டும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா அது வந்து ஊற வச்சு புளிக்க வச்சுக்கலாங்க. இது புளிச்சிருந்ததுக்கப்புறமா நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதோட சரியாக இருக்குங்க. நம்ம அரைச்சி வச்சதோட உப்பு மட்டும் வெறுமனே கலந்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு இது வந்து நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் இது நல்லா புளிச்சு வரட்டுங்க. நல்லா பொங்கி வரட்டும். மூடி போட்டு விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், எல்லாம் சூப்பராக வந்து நல்லா பொங்கியாச்சு. இந்த அளவுக்கு இந்த மாதிரி வந்து பொங்கி இருந்துச்சுன்னா சரியாக இருக்குங்க. நம்ம வந்து காலையில் செய்ய போகிறோன்னா ஒரு ஈவினிங்கே வந்து நம்ம அரைச்சிட்டு ஒரு நைட்டு வந்து நம்ம வச்சோன்னா நல்லா புளிச்சிருங்க. இல்லைன்னா தூங்கும்போது அரைச்சிட்டு வச்சிங்கன்னா நம்ம காலையில் பார்க்கும்போது நல்லா பொங்கி வந்துருங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ தண்ணி சேர்த்துட்டு நல்ல ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா கலந்துட்டு ஒரு தோசை மாவு பதத்துக்கு வந்து நம்ம கரைச்சி வச்சுக்கலாங்க. இந்த பதம் வந்து சரியாக இருக்குங்க. அடுத்ததாக வந்து அது ஒரு ஓரமாக வச்சுட்டு அடுத்தது கடாயை சூடுபடுத்திட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்த்து நல்லா சூடுபடுத்திக்கலாம். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க.
அப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாங்க. ஜீரகம் சேர்த்துட்டு இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வந்து பொரிய விட்டுக்கலாங்க. நல்லா செவந்து வரட்டும். கூடவே வந்து கருவேப்பிலை வந்து நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக வந்து பெரிய வெங்காயம். இந்த பெரிய வெங்காயம் வந்து நறுக்கி நம்ம வந்து சேர்க்கும் போது ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அளவில் இருந்தால் வந்து போதுங்க. நிறைய வந்து ஒரே ஒரு முழு பெரிய வெங்காயத்தை நம்ம நறுக்கி சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. நறுக்கி நம்ம வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்தா சரியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு மட்டும் கொஞ்சம் போல் சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். இப்போ இது வந்து எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. அடுத்ததாக வந்து ஒரு சின்ன சைஸ் ஒரே ஒரு கேரட்டை அதில் பாதி குட்டியாக உடைச்சிட்டு அந்த இதை மட்டும் துருவிட்டு அதையும் இது கூட சேர்த்துக்கலாங்க. கேரட் வெங்காயம் ரெண்டு வந்து அளவாக கொஞ்சம் போல் மட்டும் இருந்தால் போதுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நிறைய வந்து சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. இந்த அளவுக்கு சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கேரட் வந்து முழுமையாக வதங்கணும்னு இல்லைங்க. லைட்டாக வந்து இந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் போல் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துட்டு இது மேலே கொஞ்சம் போல் நறுக்குன மல்லி இலைகளையும் சேர்த்துட்டு கொஞ்சம் போல் மட்டும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் இந்த கேரட்டை வதக்கி விட்டால் போதுங்க. ஏன்னா இது வந்து அடுத்தது வெந்து வருங்க. அதனால் இந்த அளவுக்கு மட்டும் நம்ம வதக்கி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் நல்லா அந்த உப்போடு நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். விருப்பம் இருந்தால் பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. குழந்தைங்கள சாப்பிட்ற மாதிரி இருந்தால் பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. இப்போ இதோடய வதக்கியாச்சு. அடுத்ததாக வந்து நம்ம கலந்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கம்பு மாவோட இதை சேர்த்துக்கலாங்க. மொத்தத்தை இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இந்த பதத்துக்கு இருந்தால் சரியாக இருக்கும். இப்போ இது ஒரு மாதம் அடுத்ததை வந்து பணியாரக்கல்ல சூடுபடுத்திக்கலாங்க. பணியாரக்கல் இப்போ நல்லா காஞ்சி ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததை வந்து இதில் எண்ணெய் இல்லைன்னா நெய் கொஞ்சம் போல் இந்த மாதிரி உள்ளே சேர்த்துட்டு அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. தேங்காய் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம மாவெல்லாம் இந்த குழிகளில் ஃபில் பண்ணிக்கலாங்க. எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு இது வந்து ஒரு மிதமான தீயில வந்து ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் இது நல்லா வேக விட்டுக்கலாங்க. கரிஞ்சிராமல் மிதமான தீயில இது வெந்து வரட்டுங்க. பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா செவந்தாச்சு. மெல்லமாக அடுத்த பக்கம் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவக்க விட்டுக்கலாங்க. இந்த பக்கமும் நல்லா பொறுமையாக திருப்பி விட்டுக்கலாம். இது வந்து பிஞ்செல்லாம் வராது, ரொம்ப காஞ்ச அந்த மாதிரி கருப்பாலாம் அடிப்பிடிச்செல்லாம் போகாது. ரொம்ப சூப்பராக நல்ல கிறிஸ்பியாக இருக்கும். அரிசி சேர்க்கலையே ஒருவேளை கிறிஸ்பியாக வருமா அப்படின்ற டவுட் உங்களுக்கு வேண்டவே வேண்டாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா வந்து பிக்கும் போது அருமையாக நம்ம உளுந்த வடை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அந்த மாதிரி ஒரு பக்குவமான சூப்பரான நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. மேலாப்பில் கொஞ்சம் போல் ஆயில் தடவிட்டு இன்னும் கொஞ்சம் வந்து ஒரு மூடி போட்டு இதை வந்து வேக விட்டுக்கலாங்க. அந்த பக்கம் நல்லா சவந்து வெந்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், எல்லாம் சூப்பராக நல்லா வெந்து தயாராகிடுச்சு. நம்ம இதை வந்து வெளியில் எடுத்து வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. கண்டிப்பாக நம்பி ட்ரை பண்ணி பாருங்கள். அரிசி சேர்க்கலைனாலும் பரவாயில்ல, ரொம்ப அருமையான ஒரு கிறிஸ்பியான ஒரு பக்குவமான ஒரு சூப்பராக இருக்கும். சின்ன பசங்க கூட இது வேண்டான்னு சொல்லாமல் அருமையாக சாப்பிடுவாங்க. இதுக்கு வந்து நல்ல ஒரு ஸ்பைசியான ஒரு சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப அட்டகாசமான சுவையில் இருக்குங்க. நல்லா பிக்கும் போது அப்படியே பஞ்சு மாதிரி ரொம்ப அப்படியே அருமையாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு காரசாரமான சட்னி கூட வச்சு காலை உணவை ரொம்ப ஆரோக்கியமாக சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து கம்பில் வந்து இட்லி தோசை செஞ்சு கொடுத்தா கூட நம்ம பசங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், கூடவே ஹெல்த்தியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம உங்கள் சப்போர்ட்டை கொடுங்க. நன்றிங்க.